எந்த விழாவாகவும் இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, முக்கிய விருந்தினர் வரிசையில் அமரும் தகுதி படைத்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி 4ஆம் இடத்தில் நடக்கிறது. அங்கிருக்கும் குருவானவர் தாயார் உடல்நிலையில் பின்னடைவு அல்லது குடும்பத்தில் தாயாருக்கு அசௌகரியமான நிலைகளை உருவாக்குவார். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதுபோல சொத்து வாங்கியிருப்பீர்களே என்றால் அதில் சில பிரச்சனைகளை, வரப்பு தகராறுகள் உண்டாகும். சொத்து வாங்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் வில்லங்கத்தை பார்த்து கவனத்தோடு பல கட்ட ஆலோசனைக்கு பிறகு வாங்குங்கள். ஆபரணங்கள் வங்கிக்கு அடகுக்கு செல்லும் சூழ்நிலை உருவாகும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். செலவினங்களை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களாக இருப்பீர்களே என்றால், அதாவது பள்ளி கல்லூரி மாணவர்கள் அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருப்பின் அவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்படும். அந்த படிப்பை அல்லது போட்டித் தேர்வுக்கான அந்த ப்ரிப்பரேஷனை தொடர முடியாத சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இந்த ஆண்டு தாயார், சொத்து, படிப்பு இந்த மூன்று விஷயங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அங்கிருந்து குருவானவர் 12, 10, 8 என்ற ஸ்தானங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். 12ஆம் இடத்தை பார்க்கும் குருவானவர் இதுவரை இருந்து வந்த அலைச்சல், வீண் செலவினங்களை கட்டுக்குள் கொண்டு வருகிறார். நல்ல நிம்மதியான தூக்கம் என்ற அருமருந்தை உங்களுக்கு குரு அருள்வார். அதுபோல் 10ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்தக்கூடிய குருவானவர் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை, படிப்பிற்கேற்ற வேலை, அதுபோல் வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் ஒரு நல்ல அமைப்பு அல்லது சம்பளம், பதவி உயர்வு போன்ற விஷயங்களை தருகிறார். அதுபோல் தலைமையின் பார்வையில் பட்டு உங்களுக்கு மிகப்பெரிய சன்மானங்கள் கிடைக்கும் நிலையை உருவாக்குகிறார். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளுக்கும் செல்லும் வாய்ப்பை தருகிறார். 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்தக்கூடிய குருவானவர் சமூக அவமதிப்புகளுக்கு ஒரு அருமருந்து போன்ற விஷயங்களை தருகிறார். வண்டி வாகனங்களில் செல்லும்போது முன்னதாகவே சென்று விடுங்கள். தரித்திரம் நீங்கும், பணக்கஷ்டம் நீங்கும். வண்டி வாகனங்களில் இருந்து வந்த சிரமங்கள் அல்லது அதிலிருந்து வந்த தடைகள் நீங்கி விரும்பிய வாகனங்களை வாங்குவீர்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் தாயாரினுடைய ஆசைகளை நிறைவேற்றுங்கள். அவருடைய ஆசைகள் மிக சிறியதாக இருக்கும். அவர்களுடைய அந்த திருப்தி, ஆசீர்வாதம் குருவினுடைய அந்த உக்கிரத்தை குறைத்து மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். நன்றி.